வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவுங்கிறதுனால கொடுக்காப்புளி பறிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். நாங்கள் இப்போ அரபிங்க இருக்க ஏரியாவில் தான் இருக்கோம். என் ஹஸ்பண்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே ஒரு கொடுக்காப்புளி மரம் இருக்குது, நிறைய காய்ச்சிருக்குன்னு சொன்னாங்க. சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கு வெளியில் எத்தனை கொடுக்காப்புளி மரம் இருக்குன்னு. மொத்தம் 7 மரம் இருக்குது. இதில் ஒன்று வந்து ரொம்ப பெருசு, அதில் தான் நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன மரத்துலேயுமே நிறைய பிஞ்சு இருக்குது. அடுத்த மாதம் வந்தால் நிறைய பறிக்கலாம். இங்கே பாருங்கள், மேலே எவ்வளோ பழுத்திருக்குன்னு. இதுவே ஊராக இருந்தால் துரட்டி கம்பு வச்சு பறிச்சிடலாம். கைக்கு எட்டின தூரம் வரைக்கும் உள்ளதை பறிச்சாச்சு. இது வந்து pink கலரு கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி, தர்பூசணி, மாம்பழம், பலாப்பழம் இதெல்லாம் சம்மருக்கு விளையக்கூடிய ஃப்ரூட்ஸு, சீசனல் ஃப்ரூட்ஸு, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். கொடுக்காப்புளியில் வந்து கால்சியம் சத்து அதிகம் இருக்குது, ப்ளஸ் இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இங்கே பாருங்க, pink கலரில் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. நான் லாஸ்ட் டைம் ஒரு ஏரியாவில் பறித்தேன், அது வந்து ஒயிட் கலர் கொடுக்காப்புளி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வரணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.